Aum Shree shreem. வணக்கங்க. மறுபடியும் அனைவரையும் சேனலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்க போகிற ஒரு விஷயமானது யம தீபம், யமுனா துவிதியை. இந்த ரெண்டு பண்டிகைகளும் நமக்கு எப்போ வரும், நாம் என்னெல்லாம் செய்யலாம், எப்படி கொண்டாடலாம், அதன் பலன்கள் நாம் என்ன அனுபவிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். யம தீபம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளிக்கு முந்தைய நாள் மாலையில் ஏற்றக்கூடிய ஒரு விஷயம். இதை பற்றிய நம்ம கடந்த ஒரு 4-5 வருடங்களாகவே நம்ம பழைய பதிவுகளில் விரிவான விளக்கங்களாக இருக்குது. ஆனால் இந்த யம தீபம் நம்ம போடுறது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். குறிப்பாக நம்முடைய பித்ருக்களுக்கு ஒரு நல்ல நிலைமையை கொடுக்கும். அவர்கள் இன்னும் முன்னேறுவதற்கான ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த ஒரு தீபம் மட்டும் நாம் தெற்கு நோக்கி போடுவாங்க. அதற்கு நிறைய சிறப்பான விதிமுறைகள் அப்படின்ற ஒன்று உண்டு. இது வடக்கில் ரொம்ப பிரசித்தி. நம்ம ஊர்லேயும் இது செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனால் அடியனுடைய விண்ணப்பம், இதை வந்து வீட்டில் நாம் செய்யாமல் கோயிலில் போயிட்டு யம தர்மராஜா சன்னதி மாதிரி இருந்ததுன்னா, இப்போ நம்ம சென்னையில் வேளச்சேரி தண்டீஸ்வரர் கோயில், யம பகவான் வழிபட்ட ஸ்தலங்கள், யம தர்மராஜா கோயில்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல போய் நாம் தீபங்களை தெற்கு நோக்கி ஏற்றி நம்முடைய முன்னோர்களுக்காக வழிபாடு செய்யலாம். மாலை 6 மணி அளவில் 5:40 முதல் 6:40 வரை இதற்கு உரிய நேரம். இந்த மாலை பிரதோஷ நேரத்தை ஒட்டி வருகிற விஷயம்தான் இது. யம வாதங்கள், யம வதைகளுக்கு உண்டான சில, எல்லாருமே மேன்மை அடைந்துறது இல்லை இல்லைங்களா? இறந்தவங்க எல்லாருமே மோட்சமடைய ஒரு விஷயமாக இருக்க முடியாது. அது அவங்களுக்கு சௌகரியமான சில விஷயங்களை செய்கிறதுக்காக இந்த யமதீப வழிபாடுகள் நமக்கு உதவும். அதை வீட்டில் வச்சாக்கா நீங்கள் இப்படி வைக்கணும் அப்படி வைக்கணும், நிறைய கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. அதை நாம் அப்படி வைக்கிறது, அதாவது நோயற்றவங்க, நோய்பட்டிருக்கவங்க இருந்தால் அதை செய்யக்கூடாது, கர்ப்பிணி வீட்டில் இருந்தால் செய்யக்கூடாது, சின்ன குழந்தைங்க இருந்தால் அது மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் சொல்லுவாங்க. இது வடநாட்டில் ரொம்ப அந்த மாதிரியெல்லாம் தனியாக செய்வாங்க. இல்லைன்னா மொட்டை மாடி இருக்குது, எங்களுக்கு சௌகரியம் இருக்குன்னா நீங்கள் அந்த கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணி வீட்டு வாசலுக்கு வெளியிலே தான் செய்யணும். அதை செய்யக்கூடிய நீங்கள் ஸ்டூலோ மணப்பலகையோ செங்கக்கல்லோ எது மேலே உயரமாக நீங்கள் அந்த யம தீபம், ஒரே தீபம் தான், முக்கால் பாகம் நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய்யில் தான் இதை போடுவாங்க, தெற்கு நோக்கி ஏற்றுவாங்க. அடியேனுடைய தாழ்மையான விண்ணப்பம், நீங்கள் கோயிலில் உங்களுக்கு யம பகவான் சன்னதிகள் பக்கத்தில் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீலிவனேஸ்வரர் கோயில் இருக்குது, யமலிங்கம் திருவண்ணாமலையில் இருக்கிற மாதிரி நிறைய இருக்குது, தமிழ்நாடு பூரா இருக்குது உங்களுக்கு. அப்படிப்பட்ட கோயில்கள் உங்களுக்கு கிடைக்கலன்னா எந்த சிவாலயங்கள்லையுமே நீங்கள் போய் செய்யலாம். இல்லை ஒரு நதி தீரமோ இல்லை ஒரு குளக்கரையிலையோ கூட நீங்கள், ஏன்னா இந்த மாதிரி இடங்கள்ல உங்களுக்கு பித்ருக்கள் எல்லாம் சீக்கிரமாக வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம தர்ப்பணாதி பூஜைகள். இதே மாலை நேரத்தில் அந்த கோயிலில் இருக்கிறவங்கள்ட்ட ஒரு தக்க அனுமதியோட ரொம்ப பாதுகாப்பாக, குறைஞ்சது நமக்கு ஒரு ஒரு மணி நேரமாவது அது எரியணும். அதனால் நல்லா எரியக்கூடிய ஒரு பெரிய அகண்ட தீபம் மாதிரி நீங்கள் அன்னைக்கு போடுறது உங்கள் பித்ருக்களுக்கு நல்ல முக்தி மோட்சத்தை கொடுக்கறதுக்கு உதவும் அப்படின்னு பெரியவங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இதுதான் நமக்கு யம தீபத்தினுடைய விஷயங்கள். எந்த சிவாலயங்களில் கூட நாம் செய்யலாம். கோயிலில் பர்மிஷன் கேட்டுட்டு அந்த மாதிரி ஒரு தீபம் போடுங்க. எங்களால் பெருசாக போட முடியாதுமா, 1/4 லிட்டரு அரை லிட்டரு நல்லெண்ணெய் கொட்டி அவ்வளோ பெருசு போட முடியாதுன்னா நீங்கள் ஒரு 100 கிராமுக்கு கொஞ்சம் பெரிய அகலாக வச்சு போட்டுக்கோங்க. கோயிலில் விற்கிறதெல்லாம் சின்ன சின்ன அகலாக இருக்கும் உங்களுக்கு, 10 ரூபா 20 ரூபா சைஸில். கொஞ்சம் பெருசாக போடுங்க. ஒரு சிறப்பான அது நம்ம வந்து கோயில்லையே போடலாம். வீட்டில் அடியனுடைய இது வந்து கோயிலில் போடுறது சிறப்பு, அவ்வளோதான். அடுத்து யமுனா துவிதியைன்னு ஒரு பண்டிகை வரும். அதாவது தீபாவளிக்கு மறுநாள் கேதார நோன்பு வரும் உங்களுக்கு. பிரதமை திதியை, அதுக்கப்புறம் யமுனா துவிதியை அப்படின்னு வரும் உங்களுக்கு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா யமுனா தேவி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யம பகவானுடைய சகோதரி அந்த அம்மா. அந்த யமுனா நதி தீரத்தில் நிறைய அன்னைக்கு பூஜைகள்லாம் நிறைய விளக்கெலாம் ஏற்றி தீபாராதனையெல்லாம் யமுனைக்கு பூஜை காமிப்பாங்க, ஆரத்தி எல்லாம் காமிப்பாங்க, பூஜை செய்வாங்க. ஆனால் யமுனா தேவி என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய சகோதரனான யம பகவானை வரவழைத்து அவருக்கு பெரிய விருந்து கொடுக்குறாங்க. சகோதர சகோதரி உறவுகள் மேம்பட அல்லது பலப்பட ரொம்ப சுமூகமாக இருக்கிறதுக்கு நாம் கட்டாயம் வருஷத்துக்கு ஒரு நாள் நம்மளுடைய சகோதரரை கூப்பிட்டு அவங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை எல்லாம் செஞ்சு நாம் நல்ல ஒரு பெரிய வாழை இலையிலையோ எதுலேயோ நம்ம கையாலேயே சமைச்சோ இல்லை நீங்கள் வாங்கியோ ஏதோ உங்கள் சௌகரியப்படி அவங்களுக்கு இப்போ நம்ம வந்து சகோதரிக்குன்னு சில நாட்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இது சகோதர உறவுகள் மேம்படுவதற்கான ஒரு அதி அற்புதமான நாள். அன்னைக்கு தான் இந்த யமுனா துவிதியைன்னு சொல்லப்படுகிற ஒரு நாள். யம பகவானுக்கு அந்த அம்மா அவ்வளோ அன்பாக பூஜை பண்ணி யம பகவான் அவங்களுக்கு நிறைய வரங்கள் கொடுத்தாங்க. அந்த நாளில் நாம் நம்மளுடைய சகோதரர்களுக்கு தேவையான விஷயங்களெல்லாம் கொடுத்து உணவெல்லாம் கொடுத்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கினால் நமக்கு யம பகவானுடைய ஆசீர்வாதமும் யமுனா தேவியின் ஆசீர்வாதமும் சேர்ந்து கிடைக்கும் என்பது நம்முடைய ஆன்றோர் வாக்கு, ஒரு ஆழ்ந்த நம்ம நம்பிக்கையும் கூட. இந்த வகையில் தீபாவளியை ஒட்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாட்களுக்கு முன்னும் பின்னும் நிறைய விஷயங்கள் உண்டு. அந்த அளவில் இந்த பதிவில் நாம் யம தீபமும் யமுனா துவிதியை என்கின்ற யமுனா தேவி செய்த பூஜையை நாமும் செய்து நம்மளுடைய எல்லாருக்கும் அம்மா வீடு சகோதரன் வீடுனா ரொம்ப பிடிக்குங்க. கட்டாயம் நம்ம எப்போவுமே முடியலனாலும் அந்த ஒரு நாள் அவங்கள வரவழைச்சி நம்ம ஒரு சந்தோஷமாக அவங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸோ டிஃபனோ லஞ்சோ எதுவோ ஒன்று நம்ம கொடுத்துட்டு அவங்களுக்கு பெரியவங்களாக இருந்தால் ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம், சின்னவங்களாக இருந்தால் அவங்களுக்கு ஏதான சின்ன சின்ன கிஃப்ட்டு கூட கொடுக்கலாம். நீங்கள் இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். இது ஒரு மீள் பதிவு, பழைய பதிவுகளில் நிறைய விளக்கங்கள் உண்டு. நன்றி, வணக்கம்.